श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. அபிஷேக பத்ததி ஸ்லோகம் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. वृत्ते यथावत् अभिषेकविधौ बभासे पश्चात्तवाम्ब भरतेन धृतकिरीटः आकस्मिकस्वकुलविप्लवशान्तिहर्षात् प्राप्तस्त्विषामिव பதிர்மணிபாதுகே த்வாம். பதபதார்த்தம். அம்ப தாயாரான மணிபாதுகே வாராய் கல்லிழைத்த பாதுகையே, தவ உன்னுடைய அபிஷேக பட்டாபிஷேகமாகிற விதௌ காரியமானது யதாவத்து உள்ளபடி விருத்தே நடந்தபோது பశ్చాத் பிறகு தவ உனக்கு பரதேன பரதராலே திருதஹா சாத்தப்பட்டிருக்கின்ற கிரீட்டஹா கிரீடமானது ஆகஸ்மிக திடீரென்று நேர்ந்திருக்கின்ற ஸ்வ தன்னுடைய குல வம்சத்தினுடைய விப்ளவ உபதிரவத்தினுடைய சாந்தி அடங்கியதாலே உண்டான ஹர்ஷாத் சந்தோஷத்தினாலே துவாம் உன்னை பிராப்தகா அடைந்திருக்கின்ற த்விஷாம் பதிரிவ சூரியன் போல் பபாசே விளங்கிற்று அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது பாதுகைக்கு பட்டாபிஷேகம் ஆயிடுத்து. இப்போ பட்டாபிஷேகத்தோட அந்த கம்ப்ளீஷன் அது எங்கே வருது அப்படின்னா அந்த மணிமகுடத்தை சூட்டுறது தான். இப்போ அந்த மணிமகுடமான அந்த கிரீடத்தை பரதனானவர் பாதுகைக்கு சாற்றினார் அப்படிங்கிறார் சுவாமி. பாதுகைக்கு கிரீடம் எப்படி சாத்த முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது இதுக்கு ஒரு ஒரு வியாக்கியார்த்தாக்கள் ஒரு ஒரு மாதிரி எடுத்திருக்கா. பாதுகையின் மேலே கிரீடம் வைக்கப்பட்டது, அதாவது முன்னாடி வந்து குமிழ் இருக்கும், பின்னாடி வந்து அந்த கிரீடத்தை வந்து அது மேலே வச்சா அப்படிங்கிற மாதிரி. சில பேர் வந்து பாதுகையின் மேல் கிரீடத்தை பரதனானவர் பிடித்து கொண்டு நின்றார் அப்படின்னு சாய்க்கிறார். பశ్చాத்து அப்படின்றதுக்கு பிறகுன்றதுக்கு பதிலாக பின்னாடி நின்றுண்டு பிடிச்சுண்டார் அப்படின்னு ஒரு, அதாவது அந்த பாதுகைக்கு நேர் மேலே அந்த பரதனானவர் கையில் அந்த கிரீடத்தை தாங்கிண்டார், பாதுகைக்கு சூட்டினா மாதிரி கணக்கு அப்படிங்கிறதுக்கு அப்படின்னு. சில பேர் வந்து பாதுகைக்கு பக்கத்தில் அந்த கிரீடமானது வைக்கப்பட்டது அப்படின்னு சாய்ச்சிருக்கா. ஆக எப்படி இருந்தாலும் இந்த மணிமகுடத்துக்கு உகந்தவ யாருன்னா பாதுகை தான். பாதுகைக்கு அந்த மணிமகுடமானது சூட்டப்பட்டது அப்படின்னு சொல்கிற ஸ்லோகமாக இது அமைஞ்சிருக்கு.
இப்போது அந்த பாதுகைக்கு அந்த கிரீடத்தை சேர்த்த உடனே பாதுகையானவள் பார்க்கறதுக்கு எப்படி இருந்தான்னு சுவாமி வர்ணிக்கிறார். அந்த பாதுகைன்றவளுக்கே நிறைய ரத்ன கற்கள்லாம் பதிஞ்சிருக்கும், அதுலேயே கிரீடத்தில் வேற நிறைய கற்கள்லாம் பதிஞ்சிருக்கும். ஆக ஒரு ஃப்ளாஷ் மாதிரி இருக்கும். அது பார்க்கறதுக்கே அந்த இடமே ஒரு மாதிரி ரொம்ப பளீர்னு ஒரு லைட் போட்ட மாதிரி பளிச்சுன்னு இருக்கும் இல்லையா? அப்போ சுவாமி சாய்க்கிறார், பார்க்கறதுக்கு எப்படி இருந்ததுன்னா சூரியன் மாதிரி இருந்தது. அவ்வளவு தேஜஸாக அவ்வளோ ஒளியோட கூடிய இடமாவே அந்த இடம் இருந்தது. பாதுகையே சூரியன் மாதிரி அப்படி பிரகாசமாக இருந்தா அப்படிங்கிற. எப்பேற்பட்ட சூரியன் அப்படின்னு ஒரு அட்ஜெக்டிவ் போடுற. சந்தோஷத்தினாலே, ஹர்ஷா சந்தோஷத்தினாலே உன்னை அடைந்த சூரியன் மாதிரியா அந்த கிரீடமானது இருந்தது. ஏன் சந்தோஷத்தோட சூரியன் வந்து பாதுகை அடைஞ்சார்னா, சூரிய குலத்துக்கு ஒரு அராஜகமானது ஏற்படுறதா இருந்தது. அராஜகம் அப்படின்னா ராஜா இல்லாத தன்மை ஏற்படுறதா இருந்தது. ஒரு அபவாதமும் வர்றதா இருந்தது. தலைமகன் இல்லாமல் பரதன் போய் நாடாளுறதா, நாடு ஆடலாமா கூடாதா, இப்போ பரதனும் ஆளலைன்னா என்ன பண்ணுறது, யார் தான் பட்டம் ஏற்றுக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் ஒரு குழப்பமான நிலைமை இருந்தது. அப்போ அப்போ சூரிய குலத்துக்கே ஒரு அபவாதம் ஏற்படுற மாதிரியான நிலைமையாக இருந்தது. அதனால் சூரியனுக்கு ரொம்ப வருத்தமாக, ஐயோ நம்மளோட குலத்துக்கேன்னா இப்போ சாதாரணமாகவே நம்ம ஏதான ஒரு பையன் தப்பு பண்ணிட்டான்னா உங்கள் தாத்தா உங்கள் தாத்தாவோட தாத்தாலாம் அப்படின்னு அங்கேருந்து தான் ஆரம்பிப்பா. அவள்லாம் அப்படி இருந்தா நீ இப்படி இருக்கியே, இல்லை அவள்லாமே அப்படி தானே இருந்தா உன்னை பற்றி தெரியாதா, அந்த மாதிரி. அதனால் சூரியனுக்கு அவ்வளோ வருத்தமாக, ஐயோ நம்ம குலத்துக்கு இப்படி ஒரு அபகீர்த்தி வரதா இருக்கே அப்படின்னு. அந்த வருத்தத்தை யார் போக்கினான்னா பாதுகாதேவி தான் போக்கினா. அதனால சூரியனுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம் ஏற்பட்டு சந்தோஷத்தினாலே உன்னை அடைந்திருக்கின்ற சூரியன் அப்படின்னு சாய்க்கிறார் சுவாமி. அப்படி ஒரு சிரிச்ச முகத்தோட சந்தோஷத்தோட சூரியனானவர் இருந்தார்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு மணிமகுடமாக பாதுகைக்கு அந்த கிரீடமானது அமைஞ்சது அப்படின்னு சாய்க்கிறார். இப்போ சூரியன்றவர் வந்து வெளிச்சத்தை கொடுக்கிறவர் அண்ட் ஒரு வெப்பத்தை கொடுக்கிறவர், உஷ்ணத்தை கொடுக்கிறவர். மத்தியானம் வேலை பன்னெண்டு மணியில் போனோம்னா சூரியனோட முகமே வேற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த காலங்கார்த்தால சூரியன் அப்படின்னும் போது அதை இளஞ்சூரியன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இளஞ்சூரியனானது உடம்புக்கும் அவ்வளோ நல்லது, மனசுக்கு அவ்வளோ நல்லது. இன்றைக்கி இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாருமே சொல்கிறது அதுதான், மனசுக்கும் அவ்வளோ நல்லது, உடலுக்கும் அவ்வளோ நல்லது. அந்த நல்ல சூரியனானவர் பன்னெண்டு மணிக்கு தகிக்கிற சூரியனை சொல்லலை இங்கே சுவாமி, சந்தோஷத்தினாலே உன்னை அடைந்திருக்கின்ற அப்படின்னும் போது அது தகிக்கிற சூரியன் இல்லை, அது உடம்புக்கு எவ்வளோ நல்லது, மனசுக்கு எவ்வளோ நல்லதாக இருக்கக்கூடிய அந்த சூரியனை போல பாதுகையானவள் அந்த ராஜ்யத்துக்கு ஒரு தாயாக அந்த மொத்த குழந்தைகளும் பார்த்துக்கிறவளா அந்த நிமிஷத்தில் அவள் அந்த பட்டத்தை ஏத்துண்டா. அதனால தான் அம்ப தாயாரான பாதுகையே, எல்லா குழந்தைகளையும் நான் பார்த்துக்கிறேன் இனிமேன்னு பட்டத்தை ஏற்றுக்கிறான். அபிஷேகம் ஜலம் சேர்ற வரைக்கும் கூட இல்லை, அந்த கிரீடமானது எப்போ தலைக்கு ஏறுறதோ அப்போதான் பட்டாபிஷேகத்தோட நிறைவு அதுதான். ஆக இந்த ஸ்லோகத்தில் தான் பாதுகையானவள் அந்த கிரீடத்தை ஏற்றுக்கிறாள். இப்போ அது எப்படி இருந்ததுன்னா, அது ஒரு இளஞ்சூரியன், ஒரு சந்தோஷத்தோட கூடிய சூரியனானவருக்கு எப்படி ஒரு பிரகாசம் இருக்குமோ அந்த மாதிரியான பிரகாசத்தை சுவாமி ஒரு பதம் போடுறாருன்னா அதுக்கு அதுக்கு அத்தனை வார்த்தை அத்தனை அர்த்தம் இருக்கு. ஒரு கதிரவன் அப்படின்னு சொல்றதுக்கும் ஒரு இளங்கதிரோன் அப்படின்னு சொல்றதுக்கும் இருக்கிற வித்தியாசம். சுவாமி பெருமாளை சாய்க்கும் போதே தாமோதரன் அப்படின்ற பெருமாளை சொல்லும் போதே சொல்லுவார், தாமோர் இளங்கதிரோன் என என்னுள் இருளகற்றும் அப்படின்னுவார். இருளை அகத்துறது அப்படின்றது பன்னெண்டு மணி சூரியன் கூட பண்ண முடியும். ஆனால் இளங்கதிரோன் ஏன்னா நம்மளுக்குள்ள வரப்போறார் பெருமாள் அப்படின்னும் போது நம்மளை சுட்டெரிக்கிற வெயில் இருக்கிற சூரியனா வரமாட்டார், இளங்கதிரோன் அப்படின்னு பதம் போடுவார். அது மாதிரி பாஷ்யக்காரரை சொல்லும்போது நிகில குமதி மாயா சர்வரி பாலசூரியஹா அப்படின்வார். இத்தனைக்கும் யாருக்கு குமத்தி, எதிராளிகளுக்கு, இந்த வேதத்துக்கு தப்பா சமயங்களை தப்பா வர்ணிக்கிறவா இருக்கா இல்லையா, அவ இப்படிதான் வேதம் சொல்லித்து அப்படின்னு தப்பா சொல்லக்கூடிய அவளுக்கு கூட பாலசூரியகாவா இருந்திருக்கார், இளங்கதிரோனா இருந்திருக்கார் பாஷ்யக்காரர் அப்படின்னு சுவாமி பாஷ்யக்காரரை சொல்லும் போதும் அந்த பதம் எடுத்திருப்பார். ஆண்டாள் கூட சாதிச்சிருப்பா, பெருமாளை சொல்லும் போது திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அப்படின்னுவா. திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல்னா அது காலங்கார்த்தால தான், கார்த்தால தான் நமக்கு அந்த ஒரு திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் இருக்கும். ஆக இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லும்போது அதுக்கான பதங்களை கூட அப்படி தேடி தேடி சுவாமி நமக்காக கொடுக்குறார். இப்போது இதோட சுவாபதேசம் அப்படின்னா நமக்கு புரியும். இது வந்து ஆழ்வார் வந்து எப்படி இருளில் இருந்த உலகத்துக்கு ஒரு சூரியனாக வந்து வெளிச்சம் கொடுத்தார் அப்படின்னு சொல்கிற ஸ்லோகத்தோட சுவாபதேசமாக தான் நமக்கு இது அமையிறது. சடகோபரந்தாதியில் இதுக்கான ஒரு செய்யுள் இருக்குது. இருளாய் பரந்த உலகங்களை விளக்கும் இரவி பொருளாய் பரந்தது தான் பொது நிற்றலின் மற்றது போல் மருளாய் பரந்த மயக்கத் துயக்கற்ற மாறன் எங்கோன் அருளால் சமயமெல்லாம் பரன் உண்டு என்று அறிவுற்றதே அப்படிங்கிற. இந்த உலகமே இருளால் பறந்து இருக்கக்கூடிய உலகமாக இருந்தது. அப்போது இரவி ஒரு சூரியன் மாதிரி வந்தார். வந்ததோடு இல்லாமல் பொருளாய் பறந்தது தான் பொது நிற்றலின் மற்றது. இப்போ எல்லா விஷயத்தையும் நல்லா ஒரு சூரியனோட வெளிச்சத்தில் எப்படி எல்லாத்தையும் பார்க்க முடியுமோ அந்த மாதிரி எல்லாத்தையும் விளக்கி சொன்னார். மருளாய் பரந்த மயக்க துயக்கற்ற மாறன் எங்கோன், எங்களுடைய ராஜா அவர், எங்கோன் எங்களுக்கான தலைவன் அவர்.
இந்த மயக்கமே இல்லாத அளவுக்கு தெளிவாக எல்லாத்தையும் சொல்லக்கூடிய எங்களுடைய தலைவரான மாறன் அருளால் சமயமெல்லாம் பரன் உண்டு என்று அறிவுற்றதே. நாஸ்திகம் பேசினவா சரி, தெய்வம்னு ஒன்று இருக்குது, ஆனால் அது நீங்கள் சொல்கிற தெய்வம் இல்லை அப்படின்னு சொல்லவாலும் சரி, எல்லாருக்குமே சமயம் எல்லாம் எல்லா சமயத்துக்கும் பரன்னு ஒன்று உண்டு. அந்த பரன்னு சொல்லக்கூடிய தெய்வம் எங்கள் ஸ்ரீமன் நாராயணன் தான் அப்படின்னு எல்லாருக்கும் புரியற மாதிரி விளக்கி சொன்ன சூரியன். இருளில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் விளக்கி சொல்லக்கூடிய சூரியனா யார் வந்தார் அப்படின்னா மாறன் எங்கோன் அப்படின்னு. எல்லாம் பரன் உண்டு, சமயமெல்லாம் பரன் உண்டு என்று அறிவுற்றதே. எல்லா சமயங்களுக்குமான சூரியனா இருந்தார், நமக்கு மட்டும் இல்லை, எங்களுடைய தலைவர் எல்லா சமயத்துக்கும் சூரியனாக இருந்தார் அப்படின்னு இந்த பாசுரத்துக்கு சுவாபதேசமாக பார்த்தோன்னா நம்மாழ்வாரும் ஒரு சூரியன்தான். எப்படி மயங்கி கிடக்கிற இந்த உலகத்தை ஒரு சூரியனானவர் எப்படி வெளிச்சத்தை காமிச்சு இதுதான் இது இந்த பொருள்னு நமக்கு எப்படி தெளிவாக காமிக்கிறாரோ அதே மாதிரி பாதுகையும் சரி, நம்மாழ்வாரும் சரி, நம்மளுடைய அத்தனை ஆச்சாரியர்களும் சரி, நமக்கு ஒரு சூரியனாக, சுட்டெரிக்கும் சூரியனா இல்லாமல் பால சூரியனா இளங்கதிரோனா நமக்கு இருந்து வழிகாட்டுறான்னு சொல்லி முடிக்கிறேன். அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.